ஒட்டுமொத்த இலங்கை சார்ந்தும் ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கம் ஒரு புதிய திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தியிருக்குது. உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய, பலருக்கு நன்மை அளிக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த திட்டம். அதே போல யாழ்ப்பாணம் மிருசுவில் பகுதியில் நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு படுகொலை சம்பவம், இதன் பின்னணியில குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய முன்னாள் இராணுவ அதிகாரிக்கு எதிராக இன்றைக்கு உயர்நீதிமன்றம் ஒரு அதிரடி தீர்ப்பை வழங்கியிருக்குது. இதன் பின்னணியில முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் செய்திருக்கக்கூடிய நாங்கள் மன்னிக்கவே முடியாத மிகப்பெரிய குற்றம் ஒன்றும் அம்பலமாகி இருக்குது. அது மட்டுமல்லாம கனடாவில் 2 tamil இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கார்கள். இவர்கள் இருவர்ட்டையும் முன்னெடுத்திருக்கக்கூடிய விசாரணைகள்ல கனடாவில் அரங்கேற காத்திருந்த மிகப்பெரிய படுகொலை சம்பவம் ஒன்று அம்பலமாகி இருக்கிறதாக. இலங்கையில நடைமுறையாக போகிற அந்த புதிய திட்டம் ஏது, யாழ்ப்பாணம் மிருசுவில் பகுதியில் நடைபெற்றிருக்கக்கூடிய படுகொலையின் பின்னணியில முன்னாள் ஜனாதிபதி செய்திருக்கக்கூடிய அந்த மன்னிக்க முடியாத குற்றம் என்ன, அதே போல கனடாவில் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த 2 இளைஞர்கள் யார், எப்படியான திட்டம் வெளியில வந்தது என்ற பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல் இருக்கும். என்ன விடயம்னு சொன்னா, ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு இதற்கு முன்னர் நடைபெற்றிருக்கக்கூடிய பல படுகொலை சம்பவங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வெளியில் வந்து கொண்டிருக்குது. பல வழக்குகள் ஏற்கனவே நீதிமன்ற படியேறி இருக்குது. அப்படி நீதிமன்ற படியேறி இன்றைக்கு இறுதி தீர்ப்புக்காக நாள் குறிக்கப்பட்டு முதற்கட்ட உத்தரவுகள் வெளியாக இருக்கக்கூடிய ஒரு வழக்கு தான் யாழ்ப்பாணம் மிருசுவில் படுகொலை வழக்கு. அதாவது யாழ்ப்பாணம் மிருசுவில் பகுதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு படுகொலை சம்பவம். 3 குழந்தைகள் உட்பட 8 பேர், அதாவது ஞானபாலன் ரவிகரன், செல்லமுத்து தெய்வ குலசிங்கம், சின்னையா வில்வராஜா, வில்வராஜா பிரதீபன், வில்வராஜா பிரசாந்த், நடேசு ஜெயச்சந்திரன், சாந்தன், ஞானச்சந்திரன் என்று சொல்லப்படுகிற 8 பேர் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். இதற்கு பின்னணியில அப்ப யாழ்ப்பாணத்தில் கடமையாற்றி கொண்டிருக்கக்கூடிய ராணுவ அதிகாரி சுனில் ரத்நாயக்காவோட சேர்த்து மொத்தமாக 5 பேர் குற்றம் சாட்டப்பட்டவர்கள். ஆனால் காலப்போக்கில் இந்த சுனில் ரத்நாயக்காவை விட மிகுதியாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த 4 ராணுவ அதிகாரிகளுமே அந்த குற்றச்சாட்டுகள் உறுதியாக இல்லை என்று சொல்லி அவர்கள் 4 விடுவிக்கப்பட்டிருந்தவர்கள். இவர் மேல தொடர்ந்து வழக்கு விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டு வந்தது. இப்படி வழக்கு விசாரணைகள் இடம்பெற 2015ஆம் ஆண்டு இவர் மேலான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்ட, அதாவது குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டு முன்னாள் ராணுவ அதிகாரி சுனில் ரத்நாயக்கவுக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டது. ஆனா 2020ஆம் ஆண்டு ஆட்சி பீடமேறி இருக்கக்கூடிய முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச இந்த 3 குழந்தைகள் உட்பட 8 பேரை சம்பவ இடத்திலேயே படுகொலை செய்து வழக்கு விசாரணைகள் நடைபெற்று குற்றவாளியாக்கப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கைதிக்கு மிக இலகுவாக மன்னிப்பு அளித்து விடுதலை செய்கிறார். உண்மையிலேயே அந்த காலப்பகுதிகளில் மிக பெரிதாக இந்த விடயம் பேசப்பட்டது. இதற்கு பிறகு இந்த படுகொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய உறுப்பினர்களுடைய குடும்பத்தார், அதே போல பல பொது அமைப்புகள் சேர்ந்து இவர்களுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தது. அதாவது முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச கொடுத்திருக்கக்கூடிய இந்த மன்னிப்புக்கு எதிராகவும் அவர் மேல விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மரண தண்டனை சார்ந்தும் இந்த வழக்குகள் தொடுக்கப்பட்டிருந்தது. இது சார்ந்து இந்த வழக்கு விசாரணைகள் எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டு வரைக்க இன்றைக்கு என்ன தீர்ப்பு வெளியாக இருக்குதுன்னு சொன்னா, இந்த வழக்கு விசாரணைகள் எல்லாமே முடிக்கப்பட்டிருக்குது. இதுல சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய தரப்புகள் தங்களுடைய எழுத்து மூலமான ஆவணங்களை சமர்ப்பிக்கிறதுக்காக 8 வார காலம் ஒதுக்கப்படுகிறது. இதற்கு பிறகு உடனடியாகவே இந்த வழக்கு விசாரணைகள் சார்ந்த இறுதி தீர்ப்பு அறிவிக்கப்படும் என்று சொல்லியும் அதுவரைக்கும் இன்றையில இருந்து இந்த முன்னாள் ராணுவ அதிகாரி, அதாவது கொலை குற்றச்சாட்டில் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த முன்னாள் ராணுவ அதிகாரிக்கு எதிராக வெளிநாட்டு பயணத்தடை விதிக்கிறதாகவும் நீதிமன்றம் சொல்லியிருக்குது. உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய விடயம். எப்படியான தீர்ப்பு வெளியாக போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னு சொன்னா ஒரே இடத்துல 3 குழந்தைகள் உட்பட 8 பேர் படுகொலை செய்யப்பட்டது. அதற்கு எதிரான சாட்சியங்கள் எல்லாமே நிரூபிக்கப்பட்டு அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. இதை மிக இலகுவாக ஜனாதிபதி பதவியில் இருந்த ஒரே ஒரு காரணத்துக்காக முன்னாள் ஜனாதிபதியை கோட்டாபாய ராஜபக்ச அவர்கள் இவருடைய மரண தண்டனையை ரத்து செய்து மன்னிப்பில் இவரை விடுதலை செய்திருந்தார். உண்மையிலேயே எவ்வளவு பெரிய விடயம், கொலை குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்ட ஒருவர், ஆனால் கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள் கூட அவர் ஒழுங்கான தண்டனை அனுபவிக்காம வெளியில வந்திருக்கார். இது சார்ந்து இனி நீதிமன்றம் எப்படியான முடிவுகளை வெளியிட போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போல இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு அறிவித்தல் தான் நாட்டில் நடைமுறையாக போகிற அந்த புதிய திட்டம். ஏற்கனவே கிளீன் sri lanka போல பல திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டது, பல விமர்சனங்கள் கூட முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்குது. ஆனா இந்த திட்டம் மருத்துவத்துறை சார்ந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகவும் வேணும், மிகவும் அவசியம் என்று சொல்லக்கூடிய ஒரு துறை. இது சார்ந்து அனுர தரப்பு என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா, நாட்டில் இப்ப இருக்கக்கூடிய இந்த மருத்துவ பற்றாக்குறையாக இருக்கட்டும், குறைபாடுகளாக இருக்கட்டும், இவை எல்லாத்தையுமே நிவர்த்தி செய்யணும்னு சொன்னா எங்களுக்கு அதிகமான மருத்துவமனைகள் தேவை, அதிகமான மருத்துவர்கள் தேவை. ஆனா இப்ப அதற்கு தட்டுப்பாடுகள் இருக்குது. இது எல்லாமே நாங்கள் சரி செய்து ஒரு சீரான மருத்துவம் கொடுக்கணும்னு சொன்னா அதற்கு ஒரு திட்டம் தேவை. எப்படி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குன்னு சொன்னா 3 கிராம அலுவலர் பிரிவு, அதாவது ஒட்டுமொத்த இலங்கை சார்ந்தும் 3 கிராம அலுவலர் பிரிவுக்கு ஒரு மருத்துவர், இந்த மருத்துவருக்கான பணிமனைகள் அமைக்கப்படும் என்று சொல்லியும் சுகாதார அமைச்சர் இன்றைக்கு மிக முக்கியமான அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டிருக்கார். உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய விடயம் என்னன்னு சொன்னா, நகரப்பகுதிகளை பொறுத்த மட்டும் நாங்கள் வீதிக்கு வீதி தனியார் மருத்துவமனை, அதிகமான மருத்துவமனைகள் இருந்தா கூட கிராம பகுதிகளில் இந்த திட்டம் அதீத செல்வாக்கு பெறப்போகுது. காரணம், இன்னமும் 25-30 கிலோமீட்டர்கள் கடந்து நாங்கள் ஒரு அவசர தேவைக்காக ஒரு மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய எத்தனையோ கிராமப்புறங்கள் இருக்குது. மிக முக்கியமாக இன்றைக்கு இந்த வன்னி பெருள பரப்பில் இப்படியான பல தேசங்கள் இருக்குது. நாங்கள் அவசரமாக மருத்துவமனைக்கு செல்லணும்டா கூட 25-30 கிலோமீட்டர்கள் கடந்து செல்ல வேண்டிய இடங்கள் எல்லாமே இருக்குது. உங்கள் பலருக்கு அந்த இடங்கள் தெரிந்திருக்கும். ஆக அப்படிப்பட்ட இடங்களுக்கு இப்படியான ஒரு மருத்துவ சூழல் வாரதுன்றது உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய விடயம். நகரப்புறங்களில் இந்த திட்டம் அதிக வரவேற்பை பெறாட்டிக்கும். என்னென்னு சொன்னால் இங்கே மருத்துவமனைகள் சாதாரணமாக இருக்குது, அதீத தனியார் மருத்துவமனைகள் இருக்குது. ஆனால் இந்த கிராமப்புறங்களில் இப்படியான மருத்துவ திட்டம் வெற்றி பெறும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படலாம். இது வெற்றி என்றதை தாண்டி மக்களுக்கு அதீத நன்மை பயக்கக்கூடிய ஒரு திட்டமாகத்தான் பார்க்கப்படுது. இந்த திட்டம் குடும்ப மருத்துவர் திட்டம் என்று சொல்லி அனுர அரசால் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது. இந்த திட்டங்கள் சார்ந்த மிக முக்கியமான விடயங்கள் எல்லாம் எப்படி இருக்கணும், எப்படியான செயற்பாடுகளை இந்த திட்டங்களுக்குள்ள கொண்டு வந்தால் அது நல்லம் என்பது சார்ந்து காணொலியை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதே போலதான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம், கனடாவில் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய 2 tamil இளைஞர்கள், அதாவது கனடிய போலீஸ் தரப்பால 2 tamil இளைஞர்கள், 25 வயதுடைய 2 tamil இளைஞர்கள் கைது செய்யப்படுறார்கள். ஒரு ஆள் மார்க்கம் பகுதியைச் சேர்ந்திருக்கக்கூடிய 25 வயது இருக்கக்கூடிய கோகிலன் என்று சொல்லி அறியப்படுகிறார். மற்ற நபர் நோர்த் யோர்க் பகுதியைச் சேர்ந்திருக்கக்கூடிய 25 வயதுடைய பிரணனன் என அறியப்படுகிறார். இவர்கள் இருவரும் இணைந்து கனடாவினுடைய ஃபிங்கரிங் என்று சொல்லி அழைக்கப்படுகிற இடத்தில் இருக்கக்கூடிய மன்ஷன் கிச்சன் அண்ட் பார் என்று சொல்லி அழைக்கப்படுகிற இடத்துல ஒரு மிகப்பெரிய படுகொலை சம்பவத்தை திட்டமிட்டிருந்ததாகவும் இது போலீஸ் தரப்பால் கண்டுபிடிக்கப்பட்டதான் இவர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் தரப்பு தெரிவிச்சிருக்குது. என்னதான் இருந்தாலும் கனேடிய நீதிமன்றத்தில் இந்த வழக்குகள் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்படும் போது அங்க இவர்கள் இந்த கொலையை திட்டமிட்டவர்கள் என்றதுக்கான ஆதாரங்கள் இல்லை என்ற அடிப்படையில் இவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கார்கள். அதே போலதான் இலங்கையை பொறுத்த மட்டும் இப்ப வரைக்கும், அதாவது இந்த படுகொலை சம்பவங்கள் அரங்கேற தொடங்கினா பிறகு இப்ப வரைக்கும் 1600 முன்னாள் இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டிருக்கார்கள். அதாவது இராணுவ பயிற்சியிலிருந்து வெளியில வந்தவர்கள், இராணுவத்திலிருந்து தப்பி ஓடினவர்கள் என்று சொல்லி மொத்தமாக 1600 இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். விமானப்படை, கடற்படை, தரைப்படை என்று சொல்லி சகலரும் உள்ளடங்களாக 1600 பேர் கைது செய்யப்பட்டிருக்கார்கள். ஏன் என்ன காரணம்னு சொன்னா, இப்ப இலங்கையில நடைபெறக்கூடிய பல துப்பாக்கிச்சூடு சம்பவங்களுக்கு பின்னணியில இந்த முன்னாள் இராணுவத்தினர் தொடர்பட்டதாக சொல்லப்படுது. அண்மையில வைத்தியசாலையில் நடந்திருக்கக்கூடிய இந்த சம்பவத்துக்கு பின்னணியிலையும் ஒரு முன்னாள் இராணுவத்தினர் தான் கைது செய்யப்பட்டவர். அதே போல நாட்டில் நடக்கக்கூடிய பல துப்பாக்கிச்சூடு சம்பவங்களுக்கு பின்னணியில இந்த முன்னாள் இராணுவத்தினர் தான் இருக்கிறார்கள். ஆக இதை காரணமாக கொண்டுதான் இவர்கள் எல்லாருமே கைது செய்யப்பட்டிருக்கார்கள். அது மட்டுமல்லாம அண்மையில் இந்த கிராண்ட் பாஸ் பகுதியில் நடைபெற்றிருக்கக்கூடிய துப்பாக்கிச்சூடு சம்பவம், இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் சார்ந்தும் ஒரு பெண் ஒருவர் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த துப்பாக்கிச்சூடுகள் எல்லாமே நாங்கள் நினைக்கிறது போல வெறுமனவே பாதாள உலக கும்பல், அரசியல் போட்டிகள் என்று சொல்லி இல்லாம இப்ப இந்த குடும்ப வன்முறைகளுக்குமே துப்பாக்கிச்சூடு கலாச்சாரம் அதிகரிக்கிறது போல ஒரு நிலைமை தோற்றுவிக்கப்பட்டிருக்குது. இந்த துப்பாக்கிச்சூட்டை மேற்கொண்டிருக்கக்கூடியவர் கணவர் என்று சொல்லியும் அவருடைய மனைவி தான் அதற்கு உடந்தையாக இருந்தவர் என்று சொல்லி அடிப்படையில் அந்த மனைவியும் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கார். அதே போலதான் இந்த கணேமுல்ல சஞ்சீவ வழக்கில் கூட கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யறதுக்கு செவ்வந்திக்கு உதவி இருக்கக்கூடியது கூட அவருடைய தம்பி, அவருடைய முன்னாள் காதலன் என்று சொல்லி ஒரு குறுகிய வட்டம் தான். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச கொடுத்திருக்கக்கூடிய அந்த மன்னிப்பு, அதே போல அறிமுகமாக போகிற இந்த புதிய திட்டம், இந்த இரண்டு விடயங்கள் சார்ந்தும் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.